ஒவ்வொரு வருடமும் மக்களை அவருடைய தலைமையில் தான் ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்வார். மதீனாவில் குழப்பங்கள் அதிகரித்து ஜுமாவுடைய தொழுகையிலேயே எழுந்து நின்று மக்கள் குழப்பங்கள் செய்ய முன்வதை உணர்ந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, மக்களுக்கு நீங்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்களே, மக்களை நீங்கள் ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்லுங்கள் உங்களுடைய தலைமையில் என்றார். மக்கள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு போனார்கள். இப்னு சபாவினுடைய கலகக்காரர்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த ஹஜ்ஜை தான் அவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ரமலான் அவர்களுக்கு பெரிய தடை. காரணம், எல்லா சஹாபாக்களும் மஸ்ஜித் நபவியிலே இருந்த காலம். ரமலானுக்கு பிறகு ஷவ்வாலுடைய மாதம், துல்காதா ஆரம்பித்து ஹஜ்ஜுடைய மாதம் வந்தவுடன் மக்கள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்களுடைய தலைமையில் ஹஜ்ஜுக்கு சென்றதை நல்ல ஒரு சாதகமாக பயன்படுத்தினார்கள் கலகக்காரர்கள். எல்லோரும் மதீனாவிலிருந்து ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் கட்டி புறப்பட்டு செல்லும் வரை தாமதமாக இருந்து அதற்கு பிறகு உடனடியாக போய் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டையே போய் முற்றுகையிட்டு விட்டார்கள். முற்றுகை என்றால் வெளிவராத அளவுக்கு அல்ல, அவருடைய வீட்டை சுற்றி பெரிய அளவில் முற்றுகையிட்டு அவரை துல்லியமாக கண்காணிக்க ஆரம்பித்தார்கள். மக்கள் மத்தியில் ஏதாவது ஆதரவு தேடுகிறாரா, தன்னுடைய அனுதாபத்தை சொல்லி ஏதாவது ஆள் சேர்க்கிறாரா, நமக்கு எதிராக ஏதாவது கலக காரியங்களில் எதிர் நடவடிக்கையில் ஈடுபடுகிறாரா என்றெல்லாம் மிக துல்லியமாக ஆள் வைத்து விசாரிக்க ஆரம்பித்தார்கள். தொழும் பொழுது பக்கத்திலே போய் நின்று தொழுகிற அளவுக்கு கலகக்காரர்கள் அதிகரித்து விட்டார்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள். இந்த நிலையெல்லாம் பார்க்கிறார். ஒரு நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார், மஸ்ஜித் நபவி அல்லாஹ்வுடைய தூதரால் கட்டப்பட்ட பள்ளி, அந்த பள்ளியிலிருந்து இஸ்லாம் உலகெங்கும் பரவியது. அந்த பள்ளியினுடைய விஸ்தீரண பணிக்காக வேண்டி கூட தன்னுடைய சொத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செய்த அந்த மா மனிதருக்கு மஸ்ஜித் நபவியில் கூட தொலை செல்ல முடியாத அளவுக்கு கலகக்காரர்கள் தடை விதித்தார்கள். அன்பார்ந்த சொல்களை, பள்ளிக்கு கூட தொலை செல்ல முடியாத நிலைமை. உடனே தன்னுடைய மெய்காப்பாளரை அழைத்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜிலே இருக்கிறார்கள், அவருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். இந்த கடிதத்தை ஹஜ்ஜிலே இருக்கிற எல்லா மக்களுக்கும் நீங்கள் அவசரமாக வாசித்து காட்ட வேண்டும் என்றார். கடிதத்தில் அல்லாஹ்வுடைய ஆயத்துகள் குறிப்பிட்டார். நீங்கள் நீதமாக நடங்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்து வளர்ச்சிக்கு நீங்கள் பாடுபடுங்கள், நீங்கள் அல்லாஹுவை பயந்து நடங்கள், மறுமைதான் நமக்கு முக்கியம். மதீனத்து மண்ணில் ரத்தம் சிந்துவதை 1% கூட நான் அனுமதிக்க முடியாது, அதை நான் வெறுக்கிறேன். கலவக்காரர்களை எதிர்த்து எங்கு வேண்டுமானாலும் போர் தொடுக்கலாம், ஆனால் மதீனாவில் கலவரக்காரர்களை எதிர்த்து போர் தொடுப்பதை 1% கூட நான் விரும்ப மாட்டேன். நான் உங்களுக்கு எழுதிய இந்த கடிதத்தின் மூலம் உஸ்மானை பாதுகாக்க எல்லோரும் வாருங்கள் என்று 1% கூட நான் எழுத மாட்டேன். மார்க்கத்தை பாதுகாக்க வாருங்கள். மார்க்கம் எங்கு அழிந்து போய் விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். அந்த அளவுக்கு கலகக்காரர்கள் பொய்களையும் அவதூறுகளையும் இஸ்லாத்தின் பெயரால் கூட இந்த அரசின் மீது எல்லா வகையிலும் கலகக்காரர்கள் திட்டமிட்டு அவதூறுகளையும் பொய்களையும் பரப்புவதை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன் என்று தபாலில் எழுதியிருந்தார். தபால் வாசிக்கப்பட்டது மக்கள் மன்றத்தில். ஹஜ் முடிந்தவர்கள் திரும்ப வருவதற்குள் நிலைமை தலைகீழாக மாறியது. அது வேறு விஷயம். பள்ளிக்கு கூட செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டவுடன் மீண்டும் எல்லா கவர்னர்களுக்கும் தபால் எழுதுகிறார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தோழர்களே, நம்முடைய தோழமை என்னவென்று உங்களுக்கு தெரியும், நான் யார் என்று உங்களுக்கு தெரியும். என்னுடைய ஆட்சியின் பொழுது நீதமற்ற முறையில் நான் நடந்தேன் என்று பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். அப்படி ஏதாவது ஒரு புகார் இருந்தால் என் மீது நேரடியாக நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய கவனத்திற்கு அதை கொண்டு வாருங்கள் என்று நான் கேட்டு பார்க்கிறேன். ஆனால் கலகக்காரர்கள் என்னிடத்திலே நேரடியாக வந்து புகார் சொல்ல அவர்கள் மறுக்கிறார்கள் என்று தபாலிலே எழுதுகிறார். தபாலில் எழுதுகிறார், என்னால் தன்னுடைய சொந்த வாழ்வில் நீதி செலுத்துகிற பொழுது பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் இப்னு சபாவோடு சேர்ந்து கலகத்தில் ஈடுபடுகிறார்கள் என்பதை நான் உணர்கிறேன். தான் நிற்கும் என்பதை நிலைநாட்ட நீங்கள் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக வர வேண்டும் என்று தபால் எழுதுகிறார். இது என்னுடைய உயிருக்கு பயந்தல்ல, நான் இறப்பதையே விரும்புகிறேன். காரணம், அல்லாஹ்வுடைய ரசூல் முன்னறிவிப்பு செய்த ஒரு மாமனிதர் உஸ்மான் ரலியல்லாஹுடைய வாசகத்தை பாருங்கள். நான் சஹீதாவதை விரும்புகிறேன், என்னுடைய மரணத்தை தடுக்க உங்களை அழைக்கவில்லை, என்னை பாதுகாக்க உங்களை அழைக்கவில்லை. உங்களுடைய போர் வீரர்கள் மதீனாவுக்குள் வர வேண்டும், ரத்தம் சிந்துவதை தடுக்க வேண்டும், கலகக்காரர்களை அமைதியோடு நின்று நிறுத்தி தம்முடைய போர் தளபதிகளை கொண்டு வந்து நிறுத்தி கலகக்காரர்களை வேறிருக்க வேண்டும் என்றே நான் விரும்புகிறேன். நாடு கடத்தப்பட வேண்டும், அவர்கள் அல்லாஹ்வுடைய பள்ளி தூய்மையாக்கப்பட வேண்டும் என்றே விரும்புகிறேன் என்றார். கடிதத்தை எல்லோரும் பார்த்து எல்லோரும் மதீனாவை நோக்கி வந்தார்கள். வருவதற்குள் நிலைமை வேறாக மாறிவிட்டது. ஹஜ்ஜிலிருந்து திரும்ப வருவதற்குள் இவருடைய இலக்கு உஸ்மானை கொல்ல வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா ஊர்களுக்கும் எல்லா கவர்னர்களுக்கும் தபால் எழுதுவதையும் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். உடனே கலகக்காரர்கள் ஒரு முடிவெடுத்தார்கள். உஸ்மான் வீட்டை கடுமையாக முற்றுகையிட்டார்கள். கவர்னர் ஒவ்வொரு பகுதிகளிலே இருந்தும் ராணுவம் புறப்பட்ட செய்தி இப்னு சபாவுக்கு தெரிகிறது. ஹஜ்ஜிலிருந்து மக்கள் ஹஜ் முடித்து 7 கிரியைகளை முடித்து அரஃபா, மினா, முஸ்தலிபாவில் செய்ய வேண்டிய காரியங்களை முடித்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவருடைய தலைமையில் மக்கள் இங்கிருந்தும் திரும்ப வருகிறார்கள். அந்த கூட்டத்தில் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருக்கிறார்கள். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகி இந்த இரண்டு படையும் மதீனாவுக்குள் வருவதற்கு முன்னதாகவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்றாக வேண்டும் என திட்டம் தீட்டி வீட்டை கடுமையாக முற்றுகையிட்டு விட்டார்கள்.
எந்த அளவுக்கு என்றால், osman ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வெளியிலிருந்து உணவு செல்லக்கூடாது, அவருக்கு வெளியிலிருந்து உணவு செல்லக்கூடாது, பட்டினி போட்டு சாகடிக்க வேண்டும். அவருக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கூட கொடுக்கக்கூடாது. தண்ணீர் இல்லாமல் உணவு இல்லாமல் ஒரு சொர்க்கத்து வாசி தன்னுடைய வீட்டில் பாராளுமன்றத்தில் தலைமைச் செயலகம், மதீனாவினுடைய தலைமைச் செயலகத்தில் முற்றுகையிடப்பட்டு வீட்டுக்குள் இருக்கிறார். கதவை திறக்க முடியாத சூழ்நிலை. எல்லா கலகக்காரர்களும் வீட்டினுடைய அனைத்து பகுதிகளிலும் வந்து நின்று கொண்டு சத்தம் போட்டு பதவியிலிருந்து ராஜினாமா செய். ஒரு தூதரை அனுப்புகிறான் இப்னு சபா. அந்த தூதர் போய் என்ன பேசுகிறார் தெரியுமா? மூன்று கோரிக்கையை முன்வைக்கிறார். ஒன்று, உங்களால் தீர்ப்பு சொல்லி பாதிக்கப்பட்ட மனிதர்களிடத்தில் நீங்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். osman அவர்கள் சொல்கிறார், அப்படி ஒருவர் இருந்தால் என்னிடத்தில் நேரடியாக கூட்டி வா, நான் தயக்கம் இல்லாமல் மன்னிப்பு கேட்கிறேன். அதெல்லாம் முடியாது, நீ மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி அது முடியாது. இரண்டாவது, ஒரு ஒட்டகத்தை தருகிறேன், யாருக்கும் தெரியாமல் எங்களுடைய பாதுகாப்போடு மக்காவுக்கோ ஏதாவது நாட்டுக்கோ ஓடி போய் ஒளிந்து கொள்ளுங்கள். அதுவும் முடியாது, அதுவும் முடியாது. அல்லது நீங்களாகவே முன் வந்து உங்களுடைய பதவியை மக்கள் மத்தியிலே நீங்கள் ஒப்படைத்து நீங்கள் பதவி விலகுங்கள். அதுவும் முடியாது. உங்களுடைய ஒரு சில நபர்களுக்காக வேண்டியோ உயிருக்கு பயந்தோ அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கிய சமூக மக்கள் ஆலோசனை செய்து தந்த பொறுப்பை உங்களுக்காக வேண்டி அவ்வளவு சீக்கிரம் நான் விட்டு ஒழிக்க முடியாது என்று அதையும் மறுத்தார். வெளியே சென்றான். நிலைமை மேலும் மோசமானது, நிலைமை மேலும் மோசமானது. இந்த நேரத்தில் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் உண்பதற்கு உணவில்லாமல் இருக்கிற நேரத்தில் osman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மாளிகையில் இருந்து கொண்டு அந்த மக்களை பார்த்து சொன்ன ஒரு சில சம்பவத்தை இந்த நேரத்தில் நான் நினைவு கூறுகிறேன். மக்களே, எனக்கு குடிப்பதற்கு தண்ணீர் தருவதை நீங்கள் தடுக்கின்றீர்களே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என்னுடைய சொந்த பணம் 20,000 திரகத்தை நான் வைத்து உங்களுக்கு நான் மதீனாவில் யூதர்களிடமிருந்து ஒரு கிணறு வாங்கி தந்தவன் நான். நான் என்னுடைய கிணறில இருந்து தண்ணீர் எடுப்பதை கூட நீங்கள் தடுக்கின்றீர்களே, இது நியாயமா என்றார்கள். அந்த நேரத்தில் எல்லோரும் அந்த வீட்டை முற்றுகையிடப்பட்டிருக்கும் பொழுது முஹம்மது இப்னு அபூபக்கர், அபூபக்கர் சித்திக் அவருடைய மகன் எதற்காக வேண்டி தீர்ப்பின் மூலம் பாதிக்கப்பட்டார் என்பதற்காக வேண்டி வீட்டுக்குள் புகுந்து osman ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாடியை பிடிக்கிறார். வரலாறுகளிலே சொல்லப்படுகிறது, என்னதான் கலகக்காரர்கள் சூழ்ந்தாலும், என்னதான் கலகக்காரர்கள் வெறியாட்டம் போட்டாலும் osman ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய நெருங்க எல்லோருக்கும் ஒரு அச்சம் இருந்தது. அவரை கை நீட்டி அடிக்கவோ அவரை ஏதாவது ஒரு பலப்பிரயோகம் செய்யவோ முன்வர எல்லோரும் தயங்கினார்கள். ஆனால் இந்த முஹம்மது இப்னு அபூபக்கர், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் மட்டும் ஏதோ ஒரு வகையில் ஆத்திரப்பட்டு, மனிதன் தானே, போய் தாடியை பிடித்திழுக்கிறார். அபூபக்கர் சித்திக் அவருடைய மகனை பார்த்து osman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஒரு வாசகம் உண்டு, மகனே, நான் யார் தெரியுமா?
உம்முடைய தந்தை அபூபக்கரோடு தோழமை கொண்டவன் நான், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மருமகன் நான், சொர்க்கவாசி என்று அல்லாஹ்வுடைய ரசூல் பாராட்டி சீராட்டி சொல்லப்பட்டவன் நான். என்னை நீ கொலை செய்ய முற்பட்டு வந்திருக்கிறாயே, அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் உம்முடைய தந்தையினுடைய பாரம்பரியத்திற்கல்லவா அது ஒரு இலக்கு. நான் என்ன பாவம் செய்தேன் என்று சொல்லிட்டு என்னை நீ கொல், இது நியாயமா என்றார்கள். அவருடைய பேச்சு, அவருடைய அந்த வார்த்தை அவரை பெரிய அளவில் பாதித்தது. அவர் உடனே தௌபா செய்து வந்த வழியை நோக்கி ஓடிவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. osman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலகக்காரர்கள் வெளியே நிற்கிற பொழுது osman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், இவர் உண்டுமா அந்த கூட்டத்தில், அவர் உண்டுமா இந்த கூட்டத்தில், இன்னார் உண்டா அந்த கூட்டத்தில், உங்களுக்கெல்லாம் தெரியுமா நான் சொர்க்கவாசி என்று அல்லாஹ்வுடைய ரசூல் பாராட்டி சீராட்டி சொல்லியிருக்கிறார்கள். நான் என்ன தவறை செய்தாலும் நீங்கள் நிரூபித்தால் நான் மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன். ஆனால் குற்றம் நிரூபிக்கப்படாமல் அநியாயமாக ஒரு உயிரை கொல்ல முன் வந்தீர்களே, இது நியாயம்தானா என்று நியாயம் கேட்கிறேன் உங்களிடத்தில் என்றார்கள். அன்றைக்கு நோன்பு வைத்திருந்தார்கள் osman ரலியல்லாஹு அன்ஹு. நோன்பு வைத்து பசியின் கொடுமை காரணமாக நீரருந்த கூட இல்லாத நேரத்தில் அசருடைய நேரத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அயர்ந்து உறங்குகிறார். அந்த நேரத்தில் ஒரு கனவு காண்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூலை குறித்துள்ள ஒரு கனவு. osman ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உஸ்மானே, இன்று நோன்பு திறக்க நீ என்னோடு வருவாய் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு முன்னறிவிப்பு. osman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புரிந்து கொண்டார்கள், நமக்கு மரண நேரம் நெருங்கிவிட்டது, நமக்கு மரண நேரம் நெருங்கிவிட்டது என்பதை புரிந்து கொண்டார்கள். கலகக்காரர்கள் இந்த முஹம்மத் இப்னு அபூபக்கர் அந்த உமர் அவர்கள் osman ரலியல்லாஹுடைய வார்த்தையை கேட்டு மனம் திருந்தி வெளியே வந்ததை பார்த்து எங்கே அவரின் மூலம் மக்கள் மாறிவிடுவார்களோ என்பதை உணர்ந்து சட்டென வீட்டுக்குள் புகுந்து அவரை அடித்து துன்புறுத்தி கொலை செய்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கொலை செய்தது மட்டுமல்ல, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி கோரமாக சிதைக்கப்பட்டார்களோ அதே போல இவருடைய உறுப்புகள் எல்லாம் சிதைக்கப்பட வேண்டும் என்கிற அளவுக்கு கலகக்காரர்கள், குறிப்பாக காரிஜியாக்கள், கலகக்காரர்கள் அவரின் மீது பெரிய ஆயுத தாக்குதல் நடத்தினார்கள். மனைவிகள் எல்லாம் கதறி அழுதார்கள். உதவிக்கு வாருங்கள், வெளியே இருக்கிற தோழர்களை எல்லாம் அழைத்தார்கள். மனைவிமார்கள் சப்தம் போட்டு அழுவதை பார்த்தவுடன் கலகக்காரர்கள் உயிர் போனதை உணர்ந்து வெளியே சென்று விட்டார்கள். 3 நாள் osman ரலியல்லாஹுடைய உடம்பு வீட்டிலே இருந்திருக்கிறது. அடக்க கூட சம்மதிக்கவில்லை அவர்கள், அடக்க கூட அவர்கள் சம்மதிக்கவில்லை. மக்காவிலே இருந்து ஹாஜிகள் திரும்ப நெருங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து, கவர்னருடைய ஒவ்வொரு பகுதியிலே இருந்தும் ராணுவ வீரர்கள் திரும்ப வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து, அவர்களுக்கெல்லாம் ராணுவ தளபதிகளுக்கெல்லாம் osman ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டார் என்கிற செய்தி தெரிந்தவுடன் அவரவர்கள் அவருடைய பகுதிகளுக்கே திரும்ப சென்று விட்டார்கள். காரணம், அந்த இடத்தில் ரத்தம் சிந்துவதை osman ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுமதிக்காத காரணத்தினால் வந்தவர்கள் திரும்ப சென்றார்கள். அடக்கம் செய்யப்பட்டது கூட பக்கி கபரஸ்தானில் அடக்க விடவில்லை.
பக்கீயில் உஹது போரில் அடங்கப்பட்ட அல்லாஹ்வுடைய ரசூல் குடும்பத்தார்கள் அடக்கப்பட்ட பக்கீ கபரஸ்தானில் கூட அடக்க சம்மதிக்கவில்லை. பொது மையவாடியில் கொண்டு போய் அடக்குங்கள் என்றார்கள். முஆவியுடைய ஆட்சி காலத்தில் தான் உஸ்மான் ரலியல்லாஹுடைய அடக்க ஸ்தலத்தை ஒட்டி எல்லா முஸ்லிம்களும் கபரஸ்தானை உருவாக்கி கொண்டார்கள் என்று வரலாறுகளிலே பார்க்கிறோம் அன்பார்ந்த சகோதரர்களே. ஆகவே அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வார்த்தை இந்த இடத்தில் எந்த அளவுக்கு உண்மைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நினைவு கூற வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல் தான் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி அவர் கூறிய முன்னறிவிப்பு ஒவ்வொன்றும் அவருடைய வாழ்ந்த காலத்திலேயே நடந்திருக்கிறது. ஒன்று, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுவார், அவர் ஷஹீதாக்கப்படுவார் என்கிற முன்னறிவிப்பு. அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஷஹீதாக்கப்படுவார் என்கிற முன்னறிவிப்பு. அதே போல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கலகக்காரர்களால் கொலை செய்யப்பட்டார்கள். அப்படி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஒரு ஆயத்தை நினைவுபடுத்துகிறான். திருக்குரானில் 59வது அத்தியாயத்தின் 10வது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சஹாபாக்குடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் படிக்கும் பொழுது அந்த என்னதான் இருந்தாலும் சஹாபாக்கள் மத்தியில இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்க கூடாதே, அல்லது இவருமா இந்த பிரச்சனையில் ஈடுபட்டார், இது நியாயமில்லையே என்றெல்லாம் சஹாபாக்களை குறித்து நமக்கு ஒரு தப்பும் தவறுமான எண்ணம் வந்துவிடக் கூடாது. காரணம், அவர்களெல்லாம் சொர்க்கவாசிகள், இறந்து போய் விட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். ஹாத்திப் ரலியல்லாஹு அன்ஹு பத்ர் போரில் பங்கெடுத்த ஒரே காரணத்திற்காக, சொர்க்கவாசி என்ற காரணத்திற்காக நாட்டு ரகசியம் கூட அனுப்பப்பட்ட நேரத்தில் கையும் காலுமாக பிடிக்கப்பட்டு மன்னிக்கப்பட்டார் என்பது வரலாறு சொல்லுகிறது. ஆகவே சஹாபாக்களை குறித்து சர்ச்சை செய்ய நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. 59வது அத்தியாயம் 10வது வசனம், அல்லாஹு தாலா நமக்கு ஒரு துவாவை கற்றுத் தருகிறான். யகூலூன ரப்பனா யகூலூன ரப்பனா அக்ஃபிர் லனா வலிஇஹ்வானினா அல்லதீன சபக்கூனா பில் ஈமான். அல்லாஹுவே, எங்களையும் ஈமான் கொண்ட மக்களையும் நீ மன்னிப்பாயாக யா அல்லாஹ். வலா தஜ்அல் ஃபீ குலூபினா இல்ல லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். அல்லாஹுவே, எங்களுக்கு முன்னால் ஈமான் கொண்டு மரணித்து போன அவர்கள் காரியத்தை குறித்து எங்களுடைய உள்ளத்தில் குரோதத்தையோ வெறுப்பையோ அல்லாஹுவே நீ உண்டாக்காதே. எங்களுக்கு முன்னால் ஈமான் கொண்டு மரணித்து போன நல்லவர்களை குறித்து எங்களுடைய உள்ளத்தில் தவறான எண்ணத்தை ஏற்படுத்தாதே யா அல்லாஹ், நீயே பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறாய் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு பிரார்த்தனையை கற்றுத் தருகிறான். அல்லாஹ் ஒரு இடத்தில் நம்ம இடத்திலே கேட்கிறான் ஒரு கேள்வி. அதே திருக்குர்ஆனுடைய 59வது அத்தியாயத்தின் 18வது வசனம். அந்த வசனத்தில் அல்லாஹ் நம்மிடத்திலே கேட்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்